ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः। गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது பார்க்கக்கூடிய, தரிசனம் செய்யக்கூடிய திருக்கோயிலானது சற்று வித்தியாசமான ஒரு மகாலட்சுமியை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த திருத்தலமானது அரசர் கோயில் என்னும் இடத்தில் ஆலயம் கொண்டுள்ள சுந்தர மகாலட்சுமியின் வலது பாதத்தில் 6 விரல்கள் இருப்பது தனி அதிசயமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோயில் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ளது. கோயில் முகப்பை தாண்டி உள்ளே நுழைந்தால் பலிப்பீடம், அடுத்து கருடாழ்வார் மண்டபம், அதற்கு நேரே பெருமாள், வலதுபுறம் தாயார் தனிக்கோயில் கொண்டிருக்கின்றார். இத்தல சம்பிரதாயப்படி முதலில் தாயாரையே தரிசிக்க வேண்டும். கிழக்கு பார்த்த சன்னதியில் வீற்றிருக்கின்றாள் லட்சுமி. மேலிரு கரங்கள் தாமரை மலர்களை ஏந்தி இருக்க, கீழிரு கரங்கள் அபயவரத முத்திரைகள் காட்ட பத்மாசனத்தில் பரபிரம்மஸ்வரூபிணியாக அமர்ந்திருக்கின்றாள் லட்சுமி. இடது கரத்துக்கு கீழே பத்மாசனமாக மடித்து வைத்த நிலையில் இருக்கிறது வலது பாதம். அதில் சுண்டு விரலை அடுத்து அழகான 6வது விரல். இந்த 6 விரல்கள் உள்ள பாதத்தை தரிசிப்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி தருகிறாள் மகாலட்சுமி என்பது ஐதீகம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷ திருமஞ்சனம் மகாலட்சுமிக்கு செய்யப்படுகின்றது. வரலட்சுமி விரதத்தன்றும் அட்சய திருதியை என்றும் இக்கோயில் விழாக்கோலம் கொள்கின்றது.
வரலட்சுமி விரதம் என்ற விரதமானது இந்த திருக்கோயிலிருந்தே துவங்கியதாக ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. வரலட்சுமி விரதத்தன்றும் அட்சய திருதி என்றும் இந்த கோயில் விழா கோலம் காணப்படுகின்றது. மண்டபத்தின் முன் ஒரு இசை மண்டபம் உள்ளது. ஒவ்வொரு தூணும் விரலால் சுண்ட ஒவ்வொரு ஸ்வரத்தை எழுப்புகின்றது. 4 வேதங்களை குறிக்கும் விதமாக இங்குள்ள ஒரு சிறு துளையில் குச்சி ஒன்றை உள்ளே செருகினால் அது மறுபக்கம் வெளிவரும்போது 4 பாகங்களாக பிளந்து வருகின்றது. இந்த மண்டபத்திற்குள் வெளியே வலதுபுறம் அட்சய கணபதி வைணவ தும்பிக்கை ஆழ்வாராக அருட்கோலம் காட்டுகின்றார். அனுமன் ஒருமுறை விநாயகரிடம் இந்த அரசர் கோயில் நிவேதனங்களை தானே செய்ய அட்சய பாத்திரம் கேட்டார். அனுமனின் விருப்பத்தை மகாலட்சுமி அறிந்து விநாயகர் மூலம் அனுமனுக்கு அதை அளித்தாள். எனவே இந்த விநாயகர் அட்சய கணபதி என்று அழைக்கப்படுகின்றார். இந்த ஆலய பிரசாதங்கள் அனுமனின் மேற்பார்வையில் தயாரிக்கப்படுவதாக ஒரு ஐதீகம். சுந்தர மகாலட்சுமி சன்னதிக்கு வெளியில் இடப்புறம் தலையில் பலாப்பழம் ஏந்திய பலாப்பழ சித்தர் ஒருவரின் சிற்பம் உள்ளது. இந்த சுந்தர மகாலட்சுமி தேவிக்கு அந்த சித்தர் தினமும் அதனை அன்னைக்கு படைப்பார். இன்றும் அபிஷேக சமயங்களில் அன்னையின் பலாச்சுளைகளால் அபிஷேகம் செய்து பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. தாயாரின் கருவறை கோஷ்டங்களில் யோக நரசிம்மமூர்த்தி, குபேரன், காளிங்கநர்தன கண்ணன், பரமபதநாதர், திருவிக்கிரமர் ஆகிய பெருமாளின் அம்சங்களே தேவிக்கு காவலாக அருள்புரிகின்றன. இந்த மூர்த்திகள் திருப்பணி செய்ய பூமியை தோண்டிய போது கிடைத்தவை. பெருமாளின் சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவியோடு கமலவரதராஜன் என்ற பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் தரிசனம் அளிக்கின்றார். மூலவர் சால கிராமத்தால் ஆனவர். விஸ்வக்சேனர், மணவாள மாமுனிகள், தேசிகர் ஆகியோரும் உள்ளார்கள். ஜனக மகாராஜ பெருமாளும் இந்த தலத்தில் ஒன்றாக இருந்தபடியால் இந்த தலம் அரசர் கோயில் என்று பெயர் ஏற்பட்டது. நான்முகனுக்கு ஒரு முறை சாபம் ஏற்பட்டது. நான்முகன் சாப விமோசனத்தின்படி நாடி முனிவர்களின் ஆலோசனை கேட்டபோது மண்ணாலும் வேந்தனும் விண்ணாலும் விஷ்ணுவும் சேர்ந்து எந்த இடத்தில் காட்சி தருகின்றார்களோ அங்குதான் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. உடனே பூலோகத்திற்கு செல்லுங்கள் என்றனர். முனிவர்கள் அதன்படி மண்ணலகம் வந்தார். நான்முகனுக்கு சாப விமோசனம் அருள வேண்டும் என்று விஷ்ணு ஏற்கனவே தீர்மானித்து இந்த அரசர் கோயில் இருக்கும் இடத்தில் எழுந்துள்ளார். அதே சமயம் புனித யாத்திரையாக பூலோகம் முழுவதும் சென்று கொண்டிருந்த ஜனக மகாராஜும் இந்த தலத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தார். விஷ்ணு எழுந்தருளிய தகவலை கேள்விப்பட்டு அவர் பெருமாளை தரிசிக்கச் சென்றார். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட நான்முகன் இந்த பகுதிக்கு வந்து தன் தவத்தை தொடங்கி விஷ்ணுவின் ஆசையை பெற்றார். ஜனக மன்னனையும் பெருமாளையும் ஒன்றாக தரிசித்து சாப விமோசனம் பெற்றார். அந்த மகிழ்ச்சியில் அங்கேயே சிறிது காலம் தங்கி பெருமாளை ஆராதித்தார். தினமும் வந்து பெருமாளை தரிசித்து பூஜிப்பதை ஜனக மகாராஜா வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் ஜனகர் வராததால் பெருமாள் ஜனகர் தங்கியிருந்த இடத்திற்கே புறப்பட்டு வந்தார். அந்த வேளை ஜனகர் அங்கு இல்லை. தானே ஜனகர் அமரும் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஜனகர் தனக்கு செய்வது போன்ற பூஜைகள் தாமே செய்து கொண்டார். பிறகு ஜனகர் செய்ய வேண்டிய பூஜைகள் இன்றும் நடந்துவிட்டன என காவலாளிகள் சொல்லிவிட்டு பெருமாள் புறப்பட்டார். அரசு பணியாக வெளியே சென்றிருந்த ஜனகர் திரும்பி வந்து தன் சிம்மாசனத்துக்கு அருகே பெருமாளுக்கு தான் செய்தது போன்ற பூஜைகள் நடைபெற்றிருப்பதை பார்த்து காவலாளியிடம் கேட்டார். நடந்ததை அறிந்து சிரித்தார். தன் நித்திய கர்மாவிலிருந்து தான் தவறிவிட்டதற்கு பிராயச்சித்தமாக பெருமாளுக்கு ஆலயம் எழுப்ப விண்ணப்பித்தார். பெருமாளோ தேவலோக விஸ்வகர்மாவினால் மட்டுமே இங்கு ஆலயம் எழுப்ப முடியும் என்று கூறி தேவலோக விஸ்வகர்மா வரவழைத்தார். ஆலயம் எழுப்ப தேவலோக விஸ்வகர்மாவை கேட்டுக்கொண்டார். அதன்படி எழுப்பப்பட்ட ஆலயம்தான் இந்த அரசர் கோயில். நித்திய கர்மா செய்ய ஜனகர் வராததால் பெருமாளே அவர் இருப்பிடம் நோக்கி சென்ற விவகாரத்தில் மகாலட்சுமி மனம் வருந்தினார்.
பரந்தாமனை நோக்கி பக்தன் வரலாம், பக்தனை நோக்கி பரந்தாமன் செல்லலாமா? அவன் அவ்வளவு பெரிய பக்தனா? கோபம் கொண்டாள் லக்ஷ்மி. இதனை கண்டு விஷ்ணு, இங்கு எழும் ஆலயத்தில் உனக்கே முதல் மரியாதை, கேட்ட வரங்களை கேட்டவரை அருளும் மகத்தான சக்தியையும் உனக்கு அருள்கின்றேன். இந்த தலத்தில் உன்னை தரிசித்து உன் அருள் பெற்றவர்கள் சகல சௌபாகியங்களுடன் வாழ்வார்கள் என்று சொல்லி மகாலட்சுமியின் கோபம் தீர்த்து அவளை மகிழ்வித்தார். அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி தாமரையில் வசிக்கும் தன் சார்பாக எப்போதும் பெருமாள் தம்முடைய கரத்தில் ஒரு தாமரை மொக்கை வைத்துக் கொண்டு அருள் பாலிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படிமே பெருமாளும் தன் கரத்தில் தாமரை மொக்கை ஏந்தி கமலவரதராஜ பெருமாளாக கோயில் கொண்டார் என்கின்றது இந்த கோயில் தல வரலாறு. வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசித்து நன்மை பெறுவீர்களாக. ஆர்வல் கொண்ட மகாலட்சுமி தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Chatushloki Bhagavatam. Shri Bhagavanuvacha Jnanam Paramaguhyam me yadvijnana samanvitam sarahasyam tadangam cha grihana gatitam maya yavanaham yata bhavo yadrupa gunakarmakah tataiva tattva vijnanam astu te madanugrahat ahameva samevagre nanyat yat sadasat param paschadaham yadetaccha yo vasishyeta sosmyaham rithertham yat pratiyeta na pratiyeta chatmani tadvidyadaatmano maya yata bhaso yata tamaha yata mahanti bhutani bhuteshu cha vacheshvanu pravishtani apravishtani tata teshu na teshvaham etavadeva jijnasyam tattva jijnasunatmanah anvaya vyatirekhabhyam yat syat sarvatra sarvada etanmatam samatishta paramena samadhina bhavan kalpa vikalpeshu na vimuhyati kargichit etalvatam samadishta paramena samadhina bhavan kalpa vikalpeshu na vimuhyati karhichit. Shri Haraye Namaha, Shri Haraye Namaha, Shri Haraye Namaha. Gopika Jeevana Smaranam Govinda Govinda. Sadgurunath Maharaj ki Jai. Radhe Krishna.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌ.
ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯಾತ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.